Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை குறித்து தான் இந்த வாரம் முழுவதும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் யோசேப்புக்கு அடுத்தது நிறைய பேர் இருக்கிறாங்க. மோசே, எலியா, யோசுவா, இப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். நம்ம யோசேப்புக்கு அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது மோசே. மோசே எப்படிப்பட்டவனாக இருந்தான்? சிறு வயதிலேயே அவனை கொல்லும்படியான ஒரு சோதனை வந்தது. ஆனாலும் கர்த்தரால் அவன் முன்குறிக்கப்பட்டு தெரிந்தெடுக்கப்பட்டவனாய் இருந்தபடியினாலே அவன் காப்பாற்றப்பட்டு எந்த ஒரு பார்வோனால கொல்லப்பட்ட ஆயத்தமா இருந்தானோ அதே பார்வோன் குடும்பத்திலே போய் அவன் வளர்க்கப்படுகிறவனாய் காணப்படுகிறான். முக்கியமாக பார்க்கும் பொழுது அவன் குமார்த்திகளில் குமாரத்தி தான் எடுத்து அவனை வளர்க்கிறார்கள். அவர்கள் வீட்டிலேயே வளர்கிறான். கர்த்தருடைய திட்டம் மிகப்பெரியது. 40 வருடங்களுக்கு பிறகு அவன் நிறைய இடங்களுக்கு கடந்து செல்லுகிறான் வீட்டை விட்டு, ஒரு எகிப்தியனை கொன்றது நிமித்தம். எல்லாம் நமக்கு தெரிந்த விஷயமே. ஆனாலும் அங்கு போனாலும் கர்த்தர் அவனை விடவில்லை. அவனிடத்துல தரிசனமாகி பேசுகிறார். மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாக கொண்டு வருகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படிக்குத்தான் ஒரு மனிதனை மோசேயை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இவர்களுக்கு பிற்பாடு யோசுவாவை கர்த்தர் தெரிந்து கொண்டார். யோசுவா தெரிந்து கொள்ளப்படும் போது அவன் சிறு வயது முதற்கொண்டே மோசேயோடு இருந்தவன். உங்களுக்கு நன்றாக தெரியும், மோசேயோடு பிறந்தவர்கள் எத்தனை பேரு? மிரியாம், ஆரோன். ஆனா இவங்க 2 பேரிலே ஆரோன் தான் மூத்தவன் இல்லையா? மோசே வந்து மிகவும் இளையவன். அப்படி இருந்துமே அவர்களுக்கு என்ன நடந்தது? அந்த 3 பேரிலே மோசேயை தான் தெரிந்து கொள்கிறார். அடுத்தது யோசுவாவை தெரிந்து கொள்கிறார். மோசேக்கு அடுத்தது இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்றது யோசுவா. இப்படி வழிநடத்தி செல்லும்படியாக ஒரு தலைவர்களாக, ராஜாக்களாக கர்த்தர் ஏற்படுத்துகிறார்.
இப்படி நம்ம பார்க்கும்
பொழுது நிறைய காரியங்கள் வேதத்துல நிறைய பேரை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். வேதத்துல நீங்க வாசித்து பாருங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். வேதம் எவ்வளவு அழகாய் சொல்லுது. அந்த முற்பகுதியை நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நம்ம ஒவ்வொருவரு குறித்தும் ஒரு நோக்கம் உண்டு. எலியா, எலிசா, மோசே இவர்கள் எல்லாத்தையும் ஒரு நோக்கத்தோடு தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். உலக மக்கள் வெறுக்கலாம், உலக மக்கள் சிறு வயது முதற்கொண்டே அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் தேவனுடைய சித்தம் நிறைவேற வேண்டுமானால், பரலோக திட்டம் நிறைவேற வேண்டுமானால் கர்த்தர் அவர்களை எவ்வளவு தூரம் கொண்டு சென்றாலும் திரும்பவும் அவர் என்ன பண்ணுவார்? அவருடைய திட்டத்துக்குள்ள கொண்டு வருவார். நாம தான் இன்னைக்கு குண்டு சட்டியில குதிரை ஓட்டுகிற மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டு, சொந்த ஊரிலேயே இருந்து கொண்டு ஊழியம் செய்ய முடியாமல், தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க முடியாமல் காணப்படுகிறோம். நீங்க யோசித்து பாருங்க, உங்க குடும்பத்துல உங்களை மட்டும் தனியாக தேர்ந்தெடுத்திருப்பார்.
இல்லையா? அப்ப நீங்க யோசித்து பார்க்கணும். என்னுடைய குடும்பத்துல 5 பேர், ஒருவர் இறந்து விட்டால் 4 பேர். அந்த 4 பேரிலே என்னை மட்டும்தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். என் கணவருடைய குடும்பத்துல என் கணவரை மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவரும் சிறு வயதுல இருக்கும் பொழுது விக்கிரக ஆராதனை செய்து கொண்டு இருந்தவர். நானும் சிறு வயதில் இருக்கும் பொழுது விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருந்தவர்கள். உங்களையும் என்னையும் முன்குறித்து வேர் பிரித்து அழைத்து இருக்கிறார். முக்கியமாக நிறைய பேருக்கு அழைப்பு விடுவிக்கப்படுகிறது இல்லையா? நிறைய பேருக்கு அழைப்புகள் கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் இவர்கள்தான் எனக்கு ஊழியம் செய்வார்கள், இவர்கள்தான் என் ஆடுகளை மேய்ப்பார்கள், இவர்கள்தான் எனக்கு ஆலயத்தை கட்டுவார்கள் என்று அவர் எல்லாவற்றையும் ஒரு நோக்கத்தோடு முன்குறித்து அழைத்து அவர்களுக்காக ஒரு பொறுப்புகளையும் கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நாம் கர்த்தரை தெரிந்து கொள்ளவில்லை, கர்த்தர் தான் நம்மை தேடி வருகிறார், நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார், தெரிந்து கொண்டு அவருடைய ஊழியத்துக்காக பயன்படுத்துகிறார். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள். கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தின்படி தான் நான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறேனா, அவர் சித்தத்தின்படி தான் நான் செய்து கொண்டிருக்கிறேனா, வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர், அந்த ஒரு சிலரையும் கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக திட்டத்துக்காக செயல்படுத்த தெரிந்து கொள்கிறார் என்பதை புரிந்து கொள்ள ஒவ்வொருவரும் ஆராய்ந்து அறிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.